அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம தமிழகத்திலேயே ஒரு பெரிய புகழ்பெற்ற ஒரு மருத்துவமனையில் ஒரு ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் நிபுணர், ஹெமட்டாலஜிஸ்ட், அவங்களோட இன்னைக்கு ஒரு குட்டி இன்டர்வியூ எடுக்க போகிறோம். ரொம்ப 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 ஒரு முக்கியமான இது ஒரு இன்டர்வியூ இது. அதாவது சமீபத்தில் ஒரு டூ த்ரீ டேஸாக ஒரு குழந்தையுடைய நோய்க்கு பணம் தேவை, சிகிச்சைக்கு பணம் தேவைன்னு சொல்லி பயங்கரமாக வைரலாக ஒரு வீடியோ போயிட்டு இருந்துச்சு. தாய் அழுவாங்க, தந்தை அழுவாங்க, அந்த குழந்தை அழகும், அந்த ஊருடைய முழு ஜமாத்தும் சேர்ந்து அழுகும். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு லட்ச ரூபா அவங்களுக்கு தேவைன்னு சொல்லி அவங்க அந்த வீடியோவில் சொல்லுவாங்க. பட் அந்த குழந்தைக்கு உண்டான நோய் என்ன அப்படின்னா போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன், அதாவது எலும்பு மஞ்சை. அங்கிருந்து தான் ரத்தம் வந்து உற்பத்தியாகும். அந்த எலும்பு மஞ்சை செயலிழக்கும் போது அவங்களுடைய குடும்பத்தாரிடமிருந்து அந்த எலும்பு மஞ்சை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சிகிச்சை தான். அதுக்காகத்தான் அந்த குடும்பமே அழுது அந்த பணத்தை வந்து எல்லாத்துட்டையும் கேட்டாங்க. போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவர் தான் மேடம். அவங்கள்ட்ட நாங்கள் வந்து ஒரு இன்டர்வியூக்கு வந்திருக்கிறோம். மேடம், இதை வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா, போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன்?
ஆமாம், இருபது வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
இப்போது இந்த இந்த ஹாஸ்பிட்டல் வந்து அஞ்சு வருஷமாக இருக்குது. அஞ்சு வருஷமாக இங்கே ஏழை எளியவர்களுக்கு தமிழ்நாடு காப்பீட்டு திட்டம் இருக்கவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுறோம் போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்.
ஓகே மேடம். ம் ம் மேடம், தமிழ்நாடு காப்பீட்டு திட்டம் இல்லாதவங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக நான் சொன்ன காஸ்ட்டு தான் வருமா? அந்த மாதிரி ஒரு twenty lakhs, twenty six lakhs அந்த மாதிரி கண்டிப்பாக வரும்.
ஆமாம், எஸ், ஆமாம்.
எவ்வளோ வரும் மேடம் அப்ராக்சிமேட்டாக?
இது அப்ராக்சிமேட் காஸ்ட் நீங்கள் சொன்ன மாதிரி.
ம்
இது டிரான்ஸ்பிளான்ட்ன்றது ரொம்ப காம்ப்ளெக்ஸ், அதாவது ரொம்ப
ம்
எப்படி இது இவால்வ் ஆகும்னு சொல்கிறது ரொம்ப டிஃபிகல்ட் ஒரு பேஷண்ட்.
ம் ம்
ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஹை ரிஸ்க் ப்ரொசீஜர்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம் ம்
ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனல்ஸ் அவங்க தான் பண்ணணும்.
ம்
நார்மலாக ஒரு போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் ஒரு டோனார் இருக்காங்க, ஃபேமிலிக்குள்ளே இருக்காங்க, ஆர் ஒரு டோனாரை கண்டுபிடிச்சிருக்காங்க ஃபேமிலி உள்ள அப்படின்ற நிலைமையில வரும்போது அவங்களோட செலவு அப்ராக்சிமேட்டாக இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு லட்சம் ஆகும்.
ம் ம் ம்
எஸ்
அதை வந்து நம்முடைய முதலமைச்சர் காப்பீட்டு அடையாள திட்டத்தின் கீழே நம்மளால் முற்றிலும் இலவசமாக செய்ய முடியுமா?
எஸ் ஆமாம், ஒரு அட்மிஷன் வந்துட்டாங்க, அட்மிட் பண்ணியாச்சு, எலும்பு மஜ்ஜை மாற்றி அமைக்கிற அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அட்மிட் ஆயிட்டாங்கன்னா அன்னையிலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் சிஎம் ஸ்கீமில் அவங்களுக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் அவைலபிள்.
ம் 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 இந்த குழந்தைகளுக்கு இந்த நோய் வர்றதுக்கு இப்போ நான் சின்ன வயசில் ஒரு தேர்ட்டி இயர்ஸுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம கேள்விப்படவே இல்லையே, ஏன் இப்போ மட்டும் இந்த மாதிரி வருது நோய்கள்லாம்?
இப்போது இப்போ நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிறைய பேர் ட்ரைனிங் பண்ணிட்டு வராங்க. முப்பது வருஷம், ஆக்சுவலி ஐம்பது வருஷமாகவே டிரான்ஸ்பிளான்ட்ஸ் எல்லாம் நடந்துட்டுருக்கு.
ம்
இப்போ நோய்கள் வந்து நோய்களை பற்றியும் நம்மளுக்கு நிறைய அறியாமை முன்னாடி இருந்துச்சு, இப்போ நிறைய தெரிய வருது.
ம்
ஸோ ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டிஸும் இப்போ கவர்மெண்ட்குள்ளே இன்னும் நிறைய நோய்களுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் எக்ஸ்பேண்ட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
அதனால இப்போ நம்மளுக்கு ப்ரிவலண்ட்டாக தெரியுது.
ம்
ஒரு குடும்பத்தில் ஒரு ப பத்து பேருக்கு ஒரு ஃபேமிலியில் ஏதாவது அஃபெக்ட் ஆச்சுன்னா கூட நம்மளுக்கு தெரியுது அது அவ்வளோ காமனாக இருக்குன்னு.
ம் இந்த நோய் வர்றதுக்கான ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கா? காஸ் ஆஃப் டிசீஸ் ஏதாவது சொல்ல முடியுங்களா?
இப்போ இது இப்போ நோய்னா இப்போ நம்ம டிரான்ஸ்பிளான்ட்டுன்னு இது ரெண்டு கொஸ்டின் தான் பிரிக்கிறேன்.
ம்
ஒன்று வந்து போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் யார் யாருக்கு பண்ணணும், அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு.
ம்
ஸோ போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் அதாவது எலும்பு மஜ்ஜை மாற்றி சிகிச்சை பண்ணுறவங்களுக்கு வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும், யா எதுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ம் ம்
அது வந்து இன்கேஸ் எலும்பு மஜ்ஜை நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்ன பாயிண்ட், எலும்பு மஜ்ஜை வேலை செய்யலைன்னா, அது செயல் இழந்துருச்சுன்னா, சில குழந்தைங்களுக்கு அது பிறவியிலிருந்தே மரபணு பிரச்சனையாக வரலாம்.
ம் ம் ம்
அவங்களுக்கு எலும்பு மஜ்ஜை மாற்றி அமைக்கலாம், சிகிச்சை பண்ணோம்னா அது அமைக்கலாம்.
ம்
ஸோ ஏன் ஏன் அது பண்ணாமல் இருந்தோம்னா அவங்களால ரத்தம் உருவாக்க முடியாது, அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி சுத்தமாக இருக்காது.
ம்
எதிர்ப்பு சக்தி இல்லாத பட்சத்தில் அவங்க சின்ன ஒரு ஜுரம் வந்ததுன்னா கூட அதில் உடம்பு சரியில்லாமல் சில டைம் உயிர் கூட ஆபத்தாக அமையலாம்.
ம்
இந்த மாதிரி சில குழந்தைங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். அடுத்து ரொம்ப காமன் நம்ம ஊரில் தாலசீமியான்னு ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்
தாலசீமியா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரில.
ம்
நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு சில இடங்கள்ல ரொம்ப காமன்.
ம்
நம்மளும் சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கிறோம், ஆர் ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கும் போது அந்த மரபணு பிரச்சனை வெளியில் போகவே போகாது, அது உள்ளேயே இருக்கும்.
சரிங்க.
இருக்கிற பட்சத்தில் தாலசீமியான ஒரு பிரச்சனை ரொம்ப காமன். நம்ம இந்தியாவில் பத்தாயிரம் குழந்தைங்க வருஷா வருஷம் பிறக்கிறாங்க.
ம்
இது எஸ்டிமேட், இதுக்கு மேலேயே இருக்கலாம்.
ம்
பத்தாயிரத்துக்கு மேலே குழந்தைங்க பிறக்கிறாங்க. எதனால மரபணு பிரச்சனைன்னு தெரியாமலே அவங்க பிறக்கிறாங்க.
ம்
அவங்க பிறந்ததுனால என்ன ப்ராப்ளம்னா தலசீமியால ஹீமோகுளோபின் ஒன்று, ரத்தம் செகப்பணுன்னு சொல்லுவோம்.
ம் ம்
செகப்பணுக்குள்ளே இருக்க இருக்க ஹீமோகுளோபின் குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம் ம்
கம்மியாக இருந்துச்சுன்னா நார்மலாக நான் ஒரு ஹீமோகுளோபின் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னா நாலு மாதம் இருக்கும், அது சுற்றிட்டு இருக்கும் உடம்புல.
ம் ம்
அதுதான் நம்ம சுவாசிக்கிற காற்றை எடுத்துகிட்டு போகும்.
ம்
சுவாசிக்கிற காற்றுல இருக்க ஆக்சிஜன் தான் நம்ம வண்டிக்கு போடுற பெட்ரோல் மாதிரி.
ம்
அது ஹீமோகுளோபின் கம்மியாயிடுச்சுன்னா பெட்ரோல் கம்மியாயிடும், உடல் செயல் இழந்துரும்.
ம் ம்
ஸோ இது இந்த மாதிரி பிறக்கிற குழந்தைங்களுக்கு பிறவியிலேருந்தே ஹீமோகுளோபின் குவாலிட்டி கம்மியாக இருக்கும், குவான்டிட்டியும் கம்மியாக இருக்கும்.
ஓகே ஓகே மேடம்.
மாதம் மாதம் அவங்களுக்கு ரத்தம் ஏற்ற வேண்டியிருக்கும்.
ம் ம்
வயசு ஆக ஆக அவங்களுக்கு அந்த மாதம் மாதங்கிறது மாதத்துக்கு ரெண்டு தடவை கூட. ஸோ அந்த ரெண்டு தடவை அவங்க ஜிஹெச்சில் போய் ரத்தம் ஏற்றிட்டு திருப்பி ஸ்கூலுக்கு போகிறது, அந்த ஜிஹெச்க்கு போய் அவங்க டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணும்போது ரெண்டு மூணு நாள் தங்கி இருக்கணும்.
சரி. ம் ம்
அந்த மாதிரி இருக்கிற நேர நேரத்தில் வந்து அப்பா அம்மா வந்து வேலைக்கு போக மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு பணத்தில் கஷ்டம் வரலாம், ட்ராவல் பண்ணி போகிறதுக்கே அவங்க கஷ்டப்படலாம், குழந்தை வளர்ச்சி கூட அடையாது.
ம் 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 ம்
ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு ஒரே சொல்யூஷன் கியூர் வந்து போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம்.
ஓ, அதாவது தலசீமியாவும் போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன் எல்லாம் ஒரே ட்ரீட்மெண்ட் தான்.
போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்ன்றது ட்ரீட்மெண்ட் பேர், அது அதுதான் கியூர்.
பண்ணிட்டோம்னா அந்த நோய் வராது நமக்கு, தலசீமியாங்கிற நோயும் வராது.
ஆமாம், மாதம் மாதம் அவங்க போய் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணணும்னு அவசியமே இருக்காது.
Very good, very good, very good. So அந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுற வரைக்கும் இவங்க வந்து அந்த பிளட்டை வந்து டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் life long.
ஆமாம்,
Very good madam, thank you madam. இதில் வந்து நான் வந்து இந்த ஹாஸ்பிட்டலுடைய பேரை வந்து நான் சொல்லலை. ஏன்னா வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நான் விளம்பரம் செய்யக்கூடிய ஆள் கிடையாது. ஏழை எளிய மக்களுக்கு இந்த பயனுள்ள செய்தி போய் சேரணும். பாருங்கள், ஒரு இருபத்தி ஆறு லட்சம் ரூபா தேவைப்படக்கூடிய ஒரு போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன் சிகிச்சையை இந்த மருத்துவமனையில் இந்த டாக்டர் அம்மாவுடைய இந்த கரங்கள் வந்து இருபது வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம காப்பீட்டு திட்டத்தில் ஃபுல்லாக ஃப்ரீயாக பண்ணுறாங்க. பட் ஒரு சில டெஸ்ட்டு சில நேரங்களில் ஸ்டே பண்ண வேண்டி வரும் ஹாஸ்பிட்டலில், அதெல்லாம் காப்பீட்டில் வராது. அதுக்கு மட்டும்தான் சார்ஜே தவிர ஒரு மேஜர் காஸ்ட் ஆஃப் சர்ஜரி அப்படிங்கிறது can be free under C M scheme. ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லிக்கிறேன். பன்னிரெண்டு ஆண்டு காலமாக ஏழை எளியோருக்கு குறைந்த செலவில் மருத்துவ அறுவை சிகிச்சைக்கு வழிகாட்டக்கூடியது தான் மஸ்ஜித் சேவை குழு எம்எஸ்கே என்ற அமைப்புங்கிறது பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஆனால் எப்போ அந்த மருத்துவமனைக்கு நாங்கள் அனுப்புவோம்னா குறைஞ்சது ஒரு கேஸ் ரெண்டு கேஸை அனுப்பி வச்சு அதன் மூலிமா அந்த கிடைச்ச அனுபவங்கள் கிடைச்சதுக்கு அப்புறம்தான் அதை நாங்கள் பப்ளிக்கில் வந்து அந்த விஷயத்தை நாங்கள் சொல்லுவோம். அந்த அடிப்படையில் இருபத்தி ஆறு லட்ச ரூபாவுடைய சர்ஜரியை காப்பீட்டு திட்டத்தில் இவங்க முழுசாக ஃப்ரீயாக பண்ணுறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரே ஒரு பேஷண்ட்டை அனுப்பி வச்சோம். நம்ம திருச்சி சார்ந்தவங்க வந்தாங்க, வந்து ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக முடிஞ்சது. பேஷண்ட் இருக்கிறாங்க. இப்போ அந்த பேஷண்ட்டையும் அந்த குழந்தையும் அந்த ஃபேமிலியையும் நம்ம அடுத்து இன்டர்வியூ பண்ண போகிறோம். அதை வந்து அடுத்த அப்டேட் வீடியோவாக இதே மஸ்ஜித் சேவை குழு சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி குழந்தைகள் யாருக்காவது அறுவை சிகிச்சை தேவைப்பட்டால் கீழே உள்ள நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சரியான கைடன்ஸ் பண்ணுறோம். இந்த செய்தியை மூளை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்த்துக்கும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, மகிழ்ச்சி மேடம். வணக்கம்.
நன்றி, thank you.